ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, பூரி இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு. இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராமு சென்னா எடுத்து நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஊறணும். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டுருவோம். வெந்த பிறகு நான் உங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை காட்டுறேன். இந்த சென்னாக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி, முந்திரி பருப்பு கொஞ்சம், கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வதக்க போகிறோம். இதில் வந்து பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இது வந்து தனியாக வதக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, அஞ்சு விசில் வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த மிளகு, சோம்பு, பட்டை, லவங்கம் இதை போட்டுக்கலாம். போட்டு லேசாக வறுத்துக்குவோம். தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க. அவ்வளோதான். இதிலே வந்து இந்த முந்திரி பருப்பை போட்டுடலாம். இது நான் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செய்கிற டிஷ்ஷுக்காகவே வந்து நான் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேங்க. சரவணா ஸ்டோரில் இது கிடைக்குது. இந்த உடஞ்ச முந்திரி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழம்புங்களுக்கு நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். நல்லா இருக்குது. பார்த்து நீங்கள் டேட் பார்த்து வாங்கிடுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாம். இதையும் கருகாமல் பார்த்துங்க. அடுத்து வெங்காயம், இது எல்லாமே நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போடணுன்னா போதும். நான் வதக்கிட்டு காட்டுறேன். நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ இதுலேயே வந்து பெருங்காயம் போட்டுப்பேங்க. நான் கண்டிப்பாக பெருங்காயம் போடுவேன். இந்த மாதிரி கடலை, மூக்கடலை, கருப்பு கடலை இந்த மாதிரிலாம் செய்யும்போது கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்து செய்வேன். ஏன்னா வந்து வாயு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பயிர் வகைங்க அதில் வந்து நம்ம போடலாம், ஒன்றும் டேஸ்ட்டு மாறாது. இப்போ வந்து இதில் தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு எல்லாத்தையும் வதக்கிப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கட்டும்.
இதுக்கு எல்லாம் நம்ம தனியாத்தூள், கார மிளகாத்தூள் போடுவாங்க. நான் வந்து இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். இதில் நான் சோம்புலாம் சேர்த்து அரைச்சதுனால இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் குழம்பு மிளகாத்தூளை செய்திருக்கிறேன், நல்லாயிருக்கும். நீங்களும் அது மாதிரி செய்து பாருங்கள். வீட்டில் கார மிளகாத்தூள் தனியாத்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூளில் செய்யுங்க. இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பயிர் வந்துருச்சா பார்ப்போம். நல்லா வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஒரு ஜாரில் போட்டேங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் பயிரை வந்து எடுத்துகிட்டு இந்த தண்ணியை தனியாக வச்சுருக்கிறேன் நான். இது லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் ஒன்று வச்சிடலாம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். நான் வந்து ஒரு இருபது எழுபத்தஞ்சி மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து சென்னா மசாலான்னு சொல்லிட்டு விற்கிது பேக்கெட்டு. அதில் வந்து நான் ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நான். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. கடுகு போட்டுடலாம். நம்ம சோம்பு அதெல்லாம் போட்டு வதக்குறதுனால சோம்புலாம் வேண்டாம். கறி மசாலாலாம் எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. குக்கருன்றதுனால ஹீட் அதிகமாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது இந்த ரெண்டு டீஸ்பூன் ரெண்டே கால் டீஸ்பூனுங்க மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டேன். இது வந்து சாட் மசாலா. இது இது சாட் மசாலான்ற சென்னா மசாலா, இதையும் போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சோம்னா நமக்கு வந்து தீயாது. அவ்வளோதான், போதும். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது ஏற்கனவே வதக்கினதுனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக தான் நான் வதக்கி செய்கிறேன். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இப்படி செஞ்சால். பச்சையாக அரைச்சோம்னா அது ஒரு மெத்தடு, இது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள் நீங்கள். இப்போ இதில் வந்து இந்த ஜாரை கழுவி அந்த சுண்டல் தண்ணி ஊற்றி ஜாரை கழுவிட்டேன். அதையும் ஊற்றிக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்தது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து இந்த சுண்டல் எடுத்து கொட்டிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இங்கே பாருங்கள், கையிலே வந்து இந்த சுண்டலை வந்து இது பாருங்கள் இப்படி. ஏன்னா மிக்சியில் எல்லாம் அரைப்பாங்க, அப்படி அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கூழாக போயிடும். அதனால் சும்மா அப்படி நசுக்கி ஒன்று பாதமாக நசுக்கி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இதை வந்து போட்டுக்கலாம். இது வந்து அந்த பைண்டிங்காக தான் இதையும் போட்டுப்போம். இப்போ நல்லா கிண்டிடலாம் இதை. இப்போ இந்த சுண்டல் தண்ணி அதில் ஊற்றிடலாம், கரெக்டாக இருக்கும்.
தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுக்கலாங்க இதில். அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடிடுவோம். இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வந்து தனியாக தூக்கி கொடுக்கும். ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கண்டிப்பாக இதை போடுவாங்க. அப்போ வந்து ஸ்வீட்டு கலந்தால் தான் அந்த ருசியோட டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும், காரத்தோட டேஸ்ட்டு. நம்ம வந்து ரெண்டே விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே எல்லாம் வெந்தது தான். மூடி ரெண்டு விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்துச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஏர் போன பிறகு நம்ம திறந்து பார்ப்போம் ரெடி ஆயிடுச்சான்னு. சென்னா ரெடி ஆயிடுச்சா பார்ப்போங்க. அதுதான் ஏர் போயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இதை கரெக்டான ஸ்ட்ரெச்சரில் இருக்குது. இவ்வளோதான். இதான் சென்னா. நம்ம தேங்காய்லாம் எதுவுமே ஊற்றவே இல்லை. ஈஸியான மெத்தடுங்க இது. கண்டிப்பாக சுண்டல் வெந்துருச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு கமெண்டில் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you மக்களே.